நாம் தனிச்சட்டம் வேண்டும் என்ற கோரிக்கையை வைக்கிற அதே நேரத்தில் இருக்கிற சட்டங்களையாவது பயன்படுத்தி அவர்களுடைய உயிர்களை பாதுகாக்க மாட்டோமா, வாழ்வுக்கு பாதுகாப்பு அளிக்க மாட்டோமா என்கிற வகையிலே தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி எடுக்கின்ற எல்லா முயற்சிகளுக்கும் உடன் நிற்கிற வழக்கறிஞர்களை பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். வழக்கறிஞர்கள் என்று சொல்லும் போது இவர்கள் எல்லோரும் தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணிக்கு தொழில் முறையாக அறிமுகமாகி இருக்கிற வழக்கறிஞர்கள் அல்ல. சமூக அக்கறையோடு சமூக நீதி சார்ந்த கருத்தியலை ஏற்றுக்கொண்டு சாதி ஒடுக்குமுறைக்கு எதிராக போராடுகிற உணர்வோடு இருக்கிற போராளிகளாகத்தான் இந்த வழக்கறிஞர்கள் தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணியினுடைய முயற்சிகளுக்கெல்லாம் துணை நிற்கிறார்கள். இது போன்ற படுகொலைகளுக்கு நீதி கேட்பது என்கிற பயணம் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு அவ்வளவு எளிதாக இல்லை. சட்டம் ஒரு இருட்டறை என்று சொல்வார்கள். பாதிக்கப்பட்டவர்களுக்கு வழிகாட்ட வேண்டிய, சட்டத்தை குறித்த வெளிச்சத்தை தர வேண்டிய கடமை தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி போன்ற இயக்கங்களுக்கு இருக்கிற வேளையில்தான் இதுபோன்று தமிழகத்திலே எங்கேயெல்லாம் சாதி மறுப்பு திருமணங்கள் நடைபெறுகிறதோ, எங்கேயெல்லாம் அந்த தம்பதியர்கள் துரத்தப்படுகிறார்களோ, அவர்கள் எங்கே போய் கேட்டாலும் பாதுகாப்பு எங்களுக்கு கிடைப்பதற்கு எந்த கதவுகளை தட்ட வேண்டும் என்று கேட்டாலும் அவர்களுக்கு தமிழகம் முழுக்க கிடைக்கிற ஒரே பதில் தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணியினுடைய கதவுகளை தட்டுங்கள் என்ற பதில் கிடைக்கிறது. ஆனால் தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணியை பொறுத்தவரையில் இப்படிப்பட்ட சூழலில் எல்லாம் தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி யாருடைய கதவுகளை தட்டுகிறது என்று சொன்னால் ஒரு சமூக அக்கறையோடு உடனடியாக தலையிடுகிற வழக்கறிஞர்களுடைய கதவுகளை தட்டுகிறது என்ற வகையிலே இவர்களை யார் பாராட்டுவது என்று வரும்போது தலைவர்கள் பாராட்டுவது என்பதை விட, ஆளுமைகள் பாராட்டுவது என்பதை விட, இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கக்கூடிய இந்த சாதி ஆணவ கொலைகளால் பாதிக்கப்பட்டவர்கள் என்று நாங்கள் இந்த மேடையிலே சொல்ல மாட்டோம். சாதிய ஆணவ கொலைகளால் பாதிக்கப்பட்டாலும் கூட, இணையரை இழந்த சூழலிலும் கூட நீதிக்கான போராட்டத்தை உறுதியோடு நெஞ்சுரத்தோடு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய போராளிகளாக திகழ்கிற அனுஷியாவும் திலீப் குமாரும் இங்கே மேடையிலே இருக்கிறார்கள். அவர்களின் கரங்களால் நினைவு பரிசை தந்து பாராட்டுவது பொருத்தம்.